சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு முடிவை எடுத்து அந்த முடிவை உன்னிடத்தில் சொல்லிவிட்டு இன்று அந்த காரியத்தை நடத்தப் போகிறேன். உன்னிடத்தில் எதற்காக நான் சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு சம்பந்தப்பட்டவை நீதானே. உன்னிடம் சொல்லிவிட்டுத்தான் செல்ல வேண்டும், செய்ய வேண்டும் என்று நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்று. நடக்கப் போகும் காரியத்தை நீ அல்ல, எவர் தடுத்தாலும் நான் நிறுத்த மாட்டேன். எவன் வந்து தடுத்தாலும் அவனையும் நான் தண்டிப்பேனே ஒழிய நான் கொடுக்கப் போகும் தண்டனையை எந்த நேரத்திலும் நிறுத்திவிட மாட்டேன். யாரையும் அத்தனை எளிதில் நான் கடிந்து கொள்வதும் மாட்டேன், தண்டனையை கொடுக்கவும் மாட்டேன். அப்படிப்பட்ட உன் சாயப்பா நானே உன் துணைக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறேன் என்றால் உன் துணை எத்தனை பெரிய தவறை, மன்னிக்க முடியாத தவறை செய்திருப்பார் என்று தெரிந்து கொள். என் மனம் வலிக்கிறது. அவர் செய்த காரியத்தை பார்த்த பிறகு என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. உன்னை பொறுமையாக இரு என்று சொன்ன உன் சாயப்பாவே இன்று பொறுமையை இழந்து நிற்கின்றேன். இந்த நிலை எனக்கு வரும் என்று நானும் நினைத்து பார்க்கவில்லை, ஆனால் வந்துவிட்டது. இதற்கு மேலும் பொறுமையாக இருந்து உன் துணையை தண்டிக்காமல் இருந்தால் தவறுகள் என்று வாழ்க்கை முழுவதும் தவறுகளை செய்து அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் அவராகவே மாறிவிடுவார்கள். இப்பொழுது உன் துணையாய் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு வேதனையோடு கண் கலங்கி நிற்கின்றார்கள் தெரியுமா? இதற்கு மேலும் நான் பொறுமையாக இருக்க மாட்டேன். உனக்காக இத்தனை நாள் சுயநலத்தோடு உன் சாயப்பா நானும் பார்த்து கொண்டிருந்தேன். இனிமேலும் பார்த்தால் மற்ற குழந்தைகளுக்கு துரோகம் செய்வதாக மாறிவிடும். உன்னை போல் தானே மற்ற குழந்தைகளும் எனக்கு. அவர்கள் உன் துணையிடம் சீரழிவதை என் கண்களால் பார்க்க முடியவில்லை. இன்னும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் என் பொறுமையும் இழந்தால் நான் நானாக இருக்க மாட்டேன் என்பதனை உன் துணைக்கு நான் உணர்த்தப் போகின்றேன். இதனால் நீ என்னை வருத்தப்படாதே என்றும் நியாயமும் நேர்மையும் தவறாத உனக்கு நான் சொல்வது புரியும் என்று நம்புகின்றேன். நியாயத்தை எப்போதும் காப்பாற்ற வேண்டும். விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் இந்த உலகத்தில் நியாயமும் நேர்மையும் இருக்காது. அப்படி என்றால் என்ன என்று கேட்டு விடுவார்கள். அதனால்தான் இன்று உன் துணைக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நான் தயாராகி சென்று கொண்டிருக்கின்றேன். உன் செவிகளில் போட்டுவிட்டேன். உன் சாயப்பாவை மன்னித்துவிடு. உன் துணையை தண்டித்த பிறகு என்ன தண்டனை கொடுத்திருக்கிறேன் என்று வந்து உன்னிடத்தில் சொல்லும் வரை பொறுமையாக காத்திரு. தடுக்க வேண்டும் என்று நீ நினைத்தாலும் உனக்கு தண்டனை கொடுப்பேன். பொறுமையாக இருந்துவிட்டால் உன் சாயப்பா செய்த நியாயத்தை புரிந்து கொள்வாய். நான் கொடுத்துவிட்டு வந்து உன்னை மீண்டும் சந்திக்கின்றேன். அதுவரை பொறுமையாக காத்திரு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.